Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு மேட்ச் இருக்கு இல்லையா, ஹரியானா ஸ்டீலர்ஸ் வர்சஸ் தமிழ் தலைவாஸ். அது பற்றின எங்கள் ப்ரிவ்யூ. நேற்றே அவங்க ஸ்டாட்ஸ் பற்றிலாம் பேசிட்டோம், புள்ளி விவரங்கள் யார் யார் என்ன பண்ணாங்கன்னு. பார்க்காதவங்க டக்குன்னு போய் அதை பார்த்துட்டு வந்துடுங்க. நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது. You Mumba beat Bengal Warrior 39-37 தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மணிந்தர் சிங் 11 பாயிண்ட் எடுத்தார். செகண்ட் மேட்ச்சில் தெலுங்கு டைட்டன் திரும்ப தோத்துட்டாங்க, பவன் ஷராவத்தது. அவர் 13 பாயிண்ட் எடுத்தார். அவர் ஒண்டி பாயிண்ட் எடுத்து என்ன பண்ண முடியும்? புல்ஸ் பெட், அதுவும் பெங்களூர் புல்ஸ் அவரோட ஃபார்மர் டீம் தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிட்டாங்க 33-31 நேரோ மார்ஜினில். ஆல்மோஸ்ட் அவங்க அவுட் ஆஃப் the tournament மாதிரி தான். பாப்பா அது என்ன ஆகுதுன்னு. அண்ட் தமிழ் தலைவாஸ், எஸ், நாளைக்கு ரெண்டாவது மேட்ச் 9 மணிக்கு. ஏற்கனவே நான் முந்தா நேற்று நடந்த ரெண்டு மேட்ச் உங்களுக்கு தெரியும். வெரி வெரி க்ளோஸ் மேட்ச் தோத்தாங்க ஜெய்ப்பூர்கிட்ட. And 3 losses in row நம்மளுது. ஆக்சுவலாக 46-33 மும்பைட்ட, 46-33 அதே 46 அகெயின் பாட்னாக்கிட்ட. அப்புறம் ஜெய்ப்பூர்கிட்ட நேற்று 25-24. அது மட்டும் தான் ரொம்ப க்ளோஸாக போச்சு. ஹரியானா பார்த்தீங்கன்னா நான் அவங்க வந்து இப்போ 4 ஜெயிச்சிருக்காங்க. பெங்களூர் புல்ஸு, டெல்லி, புனேரி பல்தன், குஜராத், பெரிய பெரிய டீம்லாம் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களும் ரெண்டு மேட்ச் தோற்றுருக்காங்க. தெலுங்கு டைட்டன்ஸை தோத்துட்டாங்க ஒரு பாயிண்டில், அதுவும் 37-36. எல்லாரும் அவங்கள போட்டு அடிக்கிறாங்க, இவங்க அவங்ககிட்ட ஜெயிச்சிட்டாங்க. ஒரு ஃபஸ்ட்டு மேட்ச் ஒரு லாஸ் ஆனாங்க நினைக்கிறேன் யூபி யோதாட்ட எதிர பெரிய மார்ஜினில் 57-27, 30 மார்ஜினில். They're a beatable side and கான்ஃபிடென்ட்டாக விளையாடணும். ஆறாவது பொசிஷனில் இருக்காங்க 21 பாயிண்டில், 4 வின்னு 2 லாஸு. நமக்கு தான் தெரியும் 11-6 பொசிஷன் 11 பாயிண்டில். வெரி வெரி க்ரூஷியல். நேரோ டிஃபீட்லேருந்து வரும். கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். நாளைக்கு ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மெயின் டீம் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கணும். யார் டிஃபெண்டரு, யார் ரைடரு, யாரை எப்பப்போ யூஸ் பண்ண போகிறீங்க. இந்த அரைகுறையாக பாதி பேர் அனுப்புறது, கால் பேர் அனுப்புறது. சாகருக்கு ஒரு இன்ஜுரி, I don't think நாளைக்கு அவர் விளையாடுவாரான்னு. நரேந்திர விளையாடுவாரா இல்லையா? விளையாண்டாரு அதே ஒரு ஜோஷ் இருக்கும். நான் முதலே சொன்னேன், நான் ஃபஸ்ட்டு சீசன் ஈஸியாக இருக்கும், second season is always tough season. ரெண்டாவது சீசனில் பிளானிங்கோடு வராங்க, அவர் பிடிக்கிறது கஷ்டம்னு. அதுக்கு இது மாதிரி போன மேட்ச் உட்கார வச்சார். நாளைக்கு விளையாடுவார் என்னன்னு தெரியல. டீம் காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். ஹோம் க்ரௌடு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மேட்ச் நாளைக்கு. நாளைக்கு மட்டும் தோத்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா 10 மினிமம் 60 பாயிண்ட் வேணும். 2 10 பாயிண்ட் தான் வச்சுருக்கோம். இன்னும் 10 மேட்ச் ஜெயிக்கணும். நாளைக்கு அப்புறம் 15 மேட்ச்சு தான் இருக்கும். ஸோ அதனால் குரூஷியல் மேட்ச் நாளைக்கே. வாழ்த்தும் சொல்லிடுவோம். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தட்டுறோம் தூக்குறோம். நிறைய பேர் குறைப்பட்டுட்டீங்க, நீங்கள் அதை சொல்லவே இல்லை சார்னு. ஸோ அப்போ பாடிட்டேன். ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்களோட 3 ரைடர் இருக்காங்க. ஸ்பெஷலி வினய், அவர் தான் மெயின். 50 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவரை மோஸ்ட் ஆஃப் the time வெளில உட்கார வைக்கணும். நேற்று கூட சக்சீட் ஆன அர்ஜுன் தேஷ்வாலாம் ரொம்ப நேரம் வெளில உட்கார வச்சோம். சித்தார்த் தேசாய் பாகுபலி, அவர் 22 பாயிண்ட் தான். But our most dangerous player, match winner. எப்போ வேணால் he can come back, suddenly he can create a lot of points. அது ரொம்ப ரெண்டு பேர் தான் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. வினய் அண்ட் சித்தார்த் தேசாய் குவைட்டாக வச்சுக்கணும். அவங்க டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா தான் இருக்குது. மோஹித் நந்தல் ரைட் கவர் 18 பாயிண்ட் வரை எடுத்திருக்காரு. அவர் வந்து தப்பிக்கணும் டபாய்க்கும் போது நம்ம ரைடர்ஸ்லாம்.
மோஹித் லெஃப்ட் கார்னர் அவரும் ஒரு 16 பாயிண்ட்டும், ஜெய்தீப் தையா லெஃப்ட் கார்னர் 13 பாயிண்ட். இவங்ககிட்ட யாருமே ஈஸியாக எடுத்துக்காதீங்க. எல்லா மேட்சும் டஃப், கடைசி வரைக்கும் கண்டிப்பாக போகும். Fight till the heart, presence of mind is very very important. நிறைய போனஸ் பாயிண்ட்லாம் வேறு மிஸ் பண்ணுறாங்க அவங்க. போனஸ் பாயிண்டானு எடுத்துகிட்டு வரணும். அண்ட் இந்த lack of concentration, presence of mind இல்லை. இது அஜிங்க்யா பவார் பண்ணதெல்லாம் மன்னிக்க முடியாதது. அது குரூஷலாக இல்லைன்னா இன்னொரு 5 பாயிண்ட் நம்ம கிடச்சிருக்கோம், இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகம். அதே மாதிரிலாம் தவறுகள் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. டூ ஆர் டை யார் கரெக்டாக எடுக்கணும், எடுக்கணுமா இல்லையா, ரெண்டாவது ரைடா மூணாவது ரைடா, எல்லாம் கால்குலேஷன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாஹில் குலியா நல்லா லீடு பண்ணார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் மட்டும்தான் லீடிங் டிஃபெண்டர் நம்மளுக்கு. சாஹில் குலியா 20 பாயிண்ட் ஒன்று எடுத்திருக்காரு. அடுத்தது வந்து சாகர் அவர்களுக்கு விளையாட மாட்டார் கண்டிப்பாக இன்ஜுரினால. அதுக்கு அடுத்த பேசணும் நம்ம அபிஷேக் தான் 7 பாயிண்ட். See the difference, 20-7. அவங்களுக்கு பாருங்கள், மோஹித் நந்தல், அந்த மோஹித் ஜெய்தி, அவங்க மொத்தமே 45 பாயிண்ட் எடுத்து வச்சுருக்காங்க. டிஃபென்ஸ் நமக்கு நம்ம வீக்கு தான். நாளைக்கு அஜிங்க்யா பவரோட அந்த மிஸ்டேக்கான நாளைக்கு அவர் விளையாடுவாரா இல்லையா, கான்ஃபிடன்ஸ் இருக்கா தெரியல. அண்ட் ஜெய்ப்பூருக்கு எதிராக 36 நிமிஷம் லீடில் இருந்தோம். அது ஒரு பூஸ்ட்டுன்னு வேணால் வச்சுக்கலாம். ஒரு பாயிண்ட் கிடச்சது. 3 ரைடரோட போங்கப்பா, ரைடு பாயிண்ட்டே பத்த மாட்டேங்குது. ஏன்னா யாராவது 1-2 பேர் வெளில உட்காந்துட்டே இருக்காங்க. அல்லூர் சதீஷ் நாளைக்கு விளையாட வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மாசான முத்து, இமான்ஷு நர்வால் அண்ட் அல்லூர் சதீஷ் விளையாட வைங்க. ட்ரை அண்ட் எக்ஸ்பெரிமெண்ட். ஹோம் கிரவுண்டுக்கு முன்னாடி விளையாடும் போது ப்ரெஷர் கம்மியாக விளையாடுவார். ஏன்னா நம்ம பசங்க எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு அப்புறம் போய் நொய்டாவில் விளாட்றேன், பூனேல விளாட்றேன், டெல்லியில் விளாட்றேன்னா கஷ்டமாயிடும். நாளைக்கு விளையாட வைக்கிறது பெட்டர் என்ன கேட்டிங்கன்னா. கோவித் 3 ரைடர், 4 defender, of course Sahil Gulia left கவரும், corner sorry Abhishek left cover பார்த்துப்பாரு. ஆமீர் ஹுசைன் பஸ்தாமி ஃபுல்லாக விளையாட வைங்க. எல்லா ஈரான் பேரும் பிரமாதமாக ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் அப்பப்போ இன்னும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் அமைச்சிருக்கோம். அப்புறம் இமான்ஷு ஒரு லெஃப்ட் கவர், இந்த 4 பேர் தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா என்ன பண்ணுறாரு கோச்சுன்னு. அப்புறமா தோத்துட்டு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இவரால் தோத்தோம் அவரால் தோத்தோம், ஆனந்தியா நிஷ்சித்தியான்னு சொன்னாலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இன்னும் it is very tough. இந்த வாட்டி எல்லாருமே ப்ரிப்பேர்டாக வராங்க. எல்லா டீமுமே ஸ்ட்ராங் டீமு. தெலுங்கு டைட்டன்ஸ் நிற்கிறாங்க, பவன் ஷெராவத் டீமு. நம்ம 11th இருக்கோம். எல்லாமே டஃப் டீமு. ரொம்ப ஜாக்கிரதையாக விளையாடணும். Don't take it easy. And ஜெய்ப்பூருக்கே tough கொடுத்தோமே, ஜெயிக்க வேண்டிய மேட்செல்லாம் விட்டோம் ஒரு நிமிஷத்தில். அதனால் முடியும், நம்மகிட்ட அந்த பொட்டன்ஷியல் இருக்குது. அந்த that given moment 40 நிமிஷம் என்ன பண்ணுறீங்க? ஃபஸ்ட் ஹாஃப் 20 செகண்ட், ஃபஸ்ட் ஹாஃபில் வர நல்லா விளையாடுறோம். செகண்ட் ஹாஃபில் போன சீசன் வந்து கண்டினியூ ஆகுது. சொல்லி சொல்லி எனக்கே வாய் வலிக்குது. பட் பாப்போம், நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்னும் அப்ரோச்சோட வருவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ லீட் பாயிண்ட் இருக்குமோ எடுத்துருங்க. ட்ராக்கு போகாது. கடைசியில் வேணால் ட்ராக்கு ட்ரை பண்ணலாம். இந்த அஜிங்க்யா பவார் நின்றுட்டு இருந்தார் பாருங்க, என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுக்கிட்டு. அதெல்லாம் இன்றைக்கி அதே மாதிரி சுச்சுவேஷன் வந்தது. You Mumba விளையாடும் போது பெங்காலுக்கு எதிராக அதே மாதிரி சுச்சுவேஷன், ஒரு பாயிண்ட் ஒரு நிமிஷம் அது ஏன்னா அழகாக அவங்க கொண்டு போனாங்க டீம். கடைசியில் 2 பாயிண்ட் லீடில் ஜெயிச்சாங்க, ஆல் அவுட்லாம் வர பண்ணி வச்சுட்டு. ஸோ Think ahead என்ன பண்ணணுன்னு. சாஹில் குலியா தான் லீட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். பாப்பா என்னங்க. அதனால தான் ரெண்டு வைஸ் கேப்டன் அப்பாயிண்ட் பண்ணாங்க. முதல்ல யோசிச்சா இருக்கார் பேருக்கு நம்ம கோச், இதெல்லாம் நடக்கணும். ரெண்டு வைஸ் கேப்டன் நமக்கு அஜிங்க்யா பவார் அண்ட் சாஹில் குல்லையா, உங்களுக்கு தெரியும். கேப்டன் வைஸ் கேப்டன் என்ன இருக்குது பர்ஃபார்மன்ஸ் அங்கே தான் பவன் ஷெராவத் கேப்டன், ஒன்றும் பண்ண முடியலையே. பார்ப்போம், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ரொம்ப ரொம்ப important match, crucial match. Pressure இல்லாமல் விளையாடுங்க. அண்ட் கோச் கார்னர் நீட்டாக கவனிங்க. இல்லைன்னா உங்கள் மேலே தான் பழி வந்து விழும். பிளேயர்ஸ் மேலே சொல்கிறேன் நான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமையாக தத்திருப்பதற்கு நன்றி. Like, comment, share and சப்ஸ்கிரைப்னு இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.